அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதாக கூறி தமிழகம் முழுவதும் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் சோழவரம் வடக்கு ஒன்றிய சார்பில் ஒன்றிய செயலாளர் செல்வசேகரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதாக கூறி திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் செல்வசேகரன் தலைமையில் தச்சூர் கூட்டு சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அம்பேத்கர் புகைப்படத்தை கையில் எழுதியவாறு அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்ற கோஷங்களை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாஜக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மானங்கெட்ட அமித்ஷாவே, மானங்கெட்ட அமித்ஷாவே, வெட்கம் கெட்ட அமித்ஷாவே, மானங்கெட்ட பாஜகவே, மானங்கெட்ட பாஜகவே, பதவி விலகு, பதவி விலகு, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மானங்கெட்ட பாஜகவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை, இழிவு செய்த அமித்ஷாவை. நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மானங்கெட்ட அதிமுகவே.